ஹலோ வியூவர்ஸ், இப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா ஆப்பக்கூடலில் எங்கள் ரிலேஷன் அவங்களுக்கு மேரேஜ் நடந்தது. ஆப்பக்கூடல்னு பார்த்தீங்கன்னா பவானி பக்கத்தில் இருக்குது இந்த ஊர். அவங்க மே மேரேஜ் வந்து காலையில் கோயிலில் நடந்துருச்சு. ரிசப்ஷன் வந்து ஈவினிங் நடந்துச்சு. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இது பாருங்கள், இது ம மலை மேலே குட்டி ஒரு குன்றாட்டம் இருக்கும். இது ஆக்சுவலாக முருகர் கோயில். இந்த இது பற்றி இப்போ பார்க்குறது வந்து முருகர் கோயில் ஆப்பக்கூடலில் இருக்குது. கல்யாண மண்டபம் பார்த்தீங்கன்னா அபேனந்தா திருமண மண்டபம். இது வந்து வெளியே
ஏய், ஆல்ரெடி ஒண்ணு சாப்பிட்டடா.
கல்யாண மண்டபத்துக்கும் வெளியே வியூ தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இது மெயின் ரோடு. இது ரிசப்ஷன் ஹாலு. இது டைனிங் ஹாலு. ஆக்சுவலாக பஃபே சிஸ்டம் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இது ஸ்டேஜு. பொண்ணு பேர் பைரவி, மாப்பிள்ளை பேர் வந்து மதிவாணன். இது அவுட் சைடு, மண்டபத்துக்கு வெளியே நிலா நல்லா இருந்ததுன்ட்டு எடுத்தேன். இது பார்த்திங்கன்னா அவுட் சைடு ஆஃப் the மண்டபம். இது என்ட்ரன்ஸு. அதே தான் முருகர் கோயில் மொதல் காமிச்சது. இது மண்டபத்துக்கு வெளியே என்ட்ரன்ஸு. இது என்ட்ரன்ஸில் எல்லாம் வரவேற்கிறதுக்கு நின்றுருந்தாங்க. அப்போ எடுத்தது.
ஆக்சுவலாக இது ரிப்பீட் ஆகுது வீடியோ. இது இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது பௌர்ணமிக்கு. நிலா நல்லா பெருசாக இருந்தது. இது அங்கே கீழேயே ஒரு பிள்ளையார் கோயில் மண்டபத்துக்கு எதிரிலேயே இருந்தது. மேலே பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா முருகர் கோயில். மண்டபம் பார்த்திங்கன்னா அபயநந்தா திருமண மண்டபம். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ். அடுத்த இதில் பார்க்கலாம் நம்ம அடுத்த வீடியோவில். பாய்.